கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அற்புதமான பதிவு தானுங்க இந்த பதிவு. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், ராகு பகவானோட சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை வாங்கக்கூடிய தருணமானது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வரை இந்த நிகழ்வு ஏற்படுது. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய கிரக அமைப்பு தானுங்க இந்த ராகு சுக்கிரனுடைய சேர்க்கை. ராகுவும் சுக்கிரன் மட்டும் கிடையாது, கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் சுக்கிரன் ராகு 4 கிரகங்கள் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையில் வரக்கூடிய காலகட்டமானது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். சந்தர்ப்பம் கொடுத்தா தானே நம்மளால் என்ன சாதிக்க முடியும், நம்ம வெளிக்காட்ட முடியும். ஒருத்தருக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் அவருடைய திறமையை வெளிக்காட்டுன்னு சொன்னால் அது எப்படி முடியும் இல்லையா? அப்போ கடகராசியில் பிறந்தவங்க நீங்கள் படித்த படிப்புக்குண்டான ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்குண்டான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தில் ஏற்படுத்துது. பொதுவாக இந்த சுக்கிரன் ராகு இந்த இணைவு வந்து நிறைய பேருக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. அப்போது எந்த மாதிரியான மாற்றங்களுக்கு இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கும்னா, திடீர் பண வரவு, கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு, வெளிநாடு தொடர்புள்ள வேலை, ஏற்றுமதி செய்துட்டு இருக்கிறனுங்க, இறக்குமதி செய்துட்டு இருக்கிறனுங்க, அதே மாதிரி உணவு சார்ந்த தொழில், விவசாயம் சார்ந்த தொழில், இந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய தருணம் தானுங்க இந்த ராகு சுக்கிரனுடைய இணைவு. அதே மாதிரி இந்த ராகு சுக்கிரனுடைய இணைவு வந்து ஆடம்பரமான வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கும். நான் காரு வாங்கியிருக்கிறேனுங்க, வீடு வாசல் வாங்கியிருக்கிறேனுங்க, இடம் வாங்கியிருக்கிறேனுங்க, அந்த மாதிரியான சூழல். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், சினிமா துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை பியூட்டி டிசைனிங் பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு கிஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இதில் பாதகம் என்ன அப்படின்னா, காதலர்களிடையே கருத்து வேறுபாடு, கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு, திடீர் விரயச் செலவு, தவறான எண்ணங்கள் சிந்தனைகள், தகாத உறவு, ரகசிய வாழ்க்கையில் சிக்கல், இந்த மாதிரியான ஒரு சில சங்கடங்களையும் இந்த ராகுவும் சுக்கிரன் தான் ஏற்படுத்துவார். அப்போ கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் வரும் அல்லது எந்த மாதிரியான பாதகமான பலன் வரும்ன்றது பற்றி தானேங்க முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். கடகராசிக்கு 8வது பாவகத்தில் சுபஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் குரு பகவானுடைய பார்வை வாங்குறாரு. இதனாலேயே கடகராசியில் பிறந்தவங்களுடைய மன அழுத்தம் சரியாகும். ஏன்னா 8 கிரகம் சனி பகவான் 11வது பாவகத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானாதிபதிக்கு சனி பகவான் வீடு கொடுத்திருக்கார். அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுடைய திறமையை வெளிக்காட்டுறதுக்கு உண்டான தருணமாக இந்த நேரம் அமையும். அதுவும் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய நட்சத்திரத்தில் லாபஸ்தானாதிபதி வர்றது. தொழில் ஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இன்றைய பொழுது 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருப்பார். அவிட்டம் நட்சத்திரம்ன்றது தொழில் ஸ்தானாதிபதி சாரம். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா உச்சநிலையிலிருந்து கடகராசியை பார்க்கிறார். அப்போ லாபஸ்தானாதிபதிக்கு செவ்வாய் சாரம் கொடுக்கிறார். இந்த சூழல் நல்லா இருக்கும். நீங்கள் கடகராசியில் பிறந்திருக்கிறீங்க, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருந்தேனுங்க, நான் மற்றவங்களுக்கு காசு பணம் வட்டிக்கு கொடுத்துட்டு இருந்தேனுங்க, வட்டிக்கு கூட கொடுக்கலைங்க, நான் வந்து கேட்டவங்களுக்கு காசு பணம் அள்ளி கொடுத்துட்டு இருந்தேனுங்க. ஆனால் இன்றைக்கி என்னுடைய காலகட்டம் எப்படி இருக்குதுன்னா, இருக்கிற நகை நட்டு முதல்ல கொண்டு அடமானம் வச்சு பார்த்துட்டேன். என்னுடைய போதாத ஒரு காலமோ என்னவோ தெரியல, பலவிதமான அசிங்கமும் அவமானமும் சிக்கலும் தொல்லைகளும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க. இந்த 2 வருஷமாக நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை என் வாழ்நாளில் அனுபவிக்காத சங்கடங்களெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்லக்கூடிய கடகராசியில் பிறந்தவங்களாக நீங்கள் இருந்தால் இந்த நேரம் நல்லா இருக்கும். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தர்றதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். இது நிறைய பேருக்கு தெரியும். பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 9ஆம் தேதி வரை உங்களுக்கு சாதகமான நேரம், அதில் மாற்று கருத்து கிடையாது. பிப்ரவரி 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி வரை 10 நாள் இந்த லாபஸ்தானாதிபதி சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராகு சாரம் வாங்குறார். இந்த ராகு சாரத்தில் ராகு வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கார், சதய நட்சத்திரத்தில். ராகுடன் இருக்கக்கூடிய சுக்கிரன் அவரும் ராகு சாரன்னு சொல்லக்கூடிய சதயம் நட்சத்திரத்தில் இணைவு. நம்ம 8ல் இருக்கார். 12 கூடிய கிரகம் குரு, 12வது பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு 8வது பாவகத்தை பார்க்கிறாரு. 8வது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனை பார்க்கிறாரு. அந்த 12 கூடிய கிரகம் 8வது பாவகத்துக்கே வந்துடும். இது வந்துங்க நம்மளுடைய எண்ணங்களை சிந்தனைகளை திசை திருப்புறத்துக்கு உண்டான நேரம் இது. நாம் நல்லவங்களா கெட்டவங்களா, கெட்டவங்கன்னு சொல்கிறத விட நம்ம நல்லவங்களா இல்லை வந்து தவறான பார்வையில் மற்றவங்களுக்கு நம்ம தெரிகிற அளவுக்கு இருக்கிறோம்னா நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய வார்த்தைகள். அதான் சொல்லுவாங்க, உங்கள் கௌரவம் வேறு எங்கும் இல்லை, உங்கள் நாக்கின் நுனியில் தான் உள்ளது அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த நேரத்தில் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதிக்குள்ளார நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய சரஸ்வதி அந்த வார்த்தைகளால் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படுத்தும். ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படுத்திடும், காதலர்கள் இடையிலே கருத்து வேறுபாடு ஏற்படுத்திடும், இல்லை வேற மாதிரியான சிக்கல்கள் நாம் அனுபவிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுடும். நான் வந்து தப்பான உறவில் இருக்கிறேனுங்க, தப்பான உறவில் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாயிடுச்சு. இது எல்லாமே சந்தர்ப்பமும் சூழ்நிலை தான். சந்தர்ப்ப சூழ்நிலை ஒன்று சரியாக இருந்தால் நாம் சரியாக இருப்போம். சந்தர்ப்ப சூழ்நிலை சரியாக இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளால் நம்ம வாழ்க்கையை வடிவச்சு அமைச்சிக்க முடியும். இந்த நேரம் அப்படின்றது நிச்சயமாக சொல்கிறேனுங்க, கடகராசியில் பிறந்தவங்களுக்கு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை சிந்திச்சு செயல்படக்கூடிய நேரம். மதிப்பு மரியாதையை காப்பாற்றிக்கோங்க. சரியா? என்னடா இவர் இப்படி சொல்கிறாருன்னு நினச்சிக்கிடாதீங்க. 12வது பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வைப்பட்டாலும் குரு பகவான் நமக்கு 6 கூடிய கிரகம், அவர் 12ல் இருக்கிறார். 12வது பாவகத்துக்கு அதிபதி 8ல் இருக்கிறார், 8வது பாவகத்தை பார்க்கிறார். ஸோ இதனால் அந்த சுக்கிர பகவான் ராகு சாரத்தில் இருக்கக்கூடிய அந்த 10 நாள் சூதானமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதன் பிறகு பிரமாதமாக இருக்கு. 19ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் தான் ராகு சாரம். அதன் பிறகு குபேரர் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தில் லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அசுர குரு வரார். தேவகுருவின் சாரத்தில் அசுர குரு தேவகுருவின் பார்வையில் வரக்கூடிய நேரம் பிரமாதமாக இருக்கும். உங்களுடைய அபிலாசைகள் தீரும். என்ன சார் அபிலாசைகள் எனக்கு புரியல. நீண்ட நாள் ஆசையை தான் அபிலாசைகள் நாங்கள் சொல்கிறோம். மனசில் இருக்கக்கூடிய ஆதங்கத்தை இறக்கி வைக்கக்கூடிய நேரம். சம்பாதிச்சேன் சாதிக்கலை, சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம். சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான நேரம். ஒரு வெள்ளை சட்டையில் கரும்புள்ளி பட்ட மாதிரி ஆயிடுச்சு, ஓடிட்டு இருந்த குதிரை உக்காந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் தட்டி எழுப்புறதுக்கு ஆள் வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் முடிவுகள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கடகராசியில் பிறந்த ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அசுரகுரு தேவகுருன்னு சொல்லக்கூடிய தனகாரகனுடைய சாரத்தில், தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையில் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த குரு பகவான் சுக்கிரனுக்கு நட்சத்திரமும் கொடுக்குறாரு, 9வது பார்வையை பார்க்கவும் செய்கிறாரு. அந்த சுக்கிரனுடைய வீடான சுபஸ்தானத்தை 5வது பார்வையை பார்க்கவும் செய்கிறாரு. இதை விட ஒரு நல்ல நேரம் வரணுமா?
நம்ம என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம ஜோதிடர்கள் யூடியூப்பில் ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க பாருங்க. 7ல் குரு வந்துருச்சு, 9ல் குரு வந்துருச்சு, 7ல் சுக்கிரன் வந்துட்டார். ஐயா, ஒரு இடத்துல ஒரு கிரகம் வந்தார்னா அந்த இடத்துல அந்த கிரகம் இருக்கிற வரைக்கும் ஒரே மாதிரியான பலன் கொடுக்குன்றது மிகப்பெரிய முட்டாள்தனம். சாமி சத்தியமாக அது கிடையவே கிடையாது. ஒரு இடத்துக்கு ஒரு கிரகம் போறாருன்னா அந்த கிரகம் யாருடைய சாரத்தில் இருக்கார்? சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது. யாருடைய சாரத்தில் இருக்காரு, எத்தனை நாள் இருக்காரு, அந்த நாளில் எந்த கிரகத்துடைய பார்வையில் இருக்காரு, எந்த கிரகத்தோட சேர்றாரு, அதுதானே நமக்கு முக்கியம். எதுவுமே இல்லாமல் 7ல் குரு வந்துட்டாரு, 9ல் குரு வந்துட்டாரு, அதெல்லாம் கிடையாது. ஆதாரம் புரிஞ்சுக்கோங்க. தனகாரகன் சொல்லக்கூடிய குரு லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு சாரம் கொடுக்கிறார். திருமண காரகனும் கூட சுக்கிரன். சுக்கிரனுக்கு நட்சத்திரம் கொடுக்கிறாரு, சுக்கிரனை பார்க்கிறார். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஊரு விட்டு ஓடி போயிடுறேன், உலகத்தை விட்டு ஓடி போயிடுறேன் நினைக்கக்கூடிய கடகராசிக்காரங்களா நீங்கள் இருந்தால் இந்த 9 நாள் உங்களுக்கு உண்டான நாள். 9 நாள் கூட இல்லை, ஏன்னா 19லிருந்து, ஆமாம் 9 நாள், 19ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை நல்லது நடக்கிறதுக்கு 9 நாள் தேவையில்லை. 9 மணி நேரம் கூட தேவையில்லைங்க. 9 நிமிஷம், 1 நிமிஷம் போதுமானது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சி வெளிப்படுத்துறதுக்கோ, நம்மக்கிட்ட இருக்கிற முயற்சி வெளிப்படுத்துறதுக்கோ, முடிவு வெளிப்படுத்துறதுக்கோ, அல்லது முடிவுக்குண்டான ஒரு நல்லது நடக்கிறதுக்கு 1 நிமிஷம் 1 மணி நேரம் போதுமானது. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் வந்து பொக்கிஷமான நேரம். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு 4 நாள் நல்லா இருக்குங்க. பிறகு வரக்கூடிய அந்த 9 நாள் சிறப்பாக இருக்குது. அந்த 9 நாளில் நிறைய பேருக்கு மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் எல்லாம் சரியாகும். நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, தாரதோஷம் இருக்குது, போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, இது வரைக்கும் எனக்கு நல்லது நடக்கலை, நான் பார்த்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் நடந்தது, என்னை பார்த்துட்டு போன மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் நடந்தது, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு ஊறுகாவும் தேடக்கூடாது. எப்படிங்க? சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு ஊறுகாவும் தேடக்கூடாது, முடிஞ்ச கல்யாணத்துக்கு மூலமும் கொட்டக்கூடாது. இது வரக்கூடிய சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிற பட்சத்தில் நமக்கு நல்லது நடக்க போகுது. அதுக்கு நீங்கள் ரெடியா ரெடி இல்லையா, அது மட்டும்தான் இப்போ கேள்வி. அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். முன்னுக்கு போகணும்னு நினைக்கிறவன் தான் முன்னுக்கு போவான். ஓட்ட பந்தயத்தில் லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க, 10,000 பேர் கலந்துக்கிட்டாங்க, 1000 பேர் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டவங்க எத்தனை பேருன்றது முக்கியம் இல்லை சாமி, யார் ஜெயிச்சாங்கன்றது தான் முக்கியம். இது உங்களுக்கான நேரம். நான் சொல்கிறேனுங்க, அனுபவித்து சொல்லுங்கள். இந்த தம்பி சொன்னது சரி அல்லது தப்பு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் எனக்கு மட்டும்தான் தெரியும். கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா உலகத்துக்கே தெரியும். நான் நல்லது சொல்கிறேனா இல்லை நல்ல விதமாக ஜோதிடம் சொல்கிறேனா இல்லையான்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனுபவித்து சொல்லுங்கள் சாமி. இது அருமையான நேரம், பார்த்துக்கிடுங்க. சரிங்க, கடகராசியில் பிறந்தவங்களை மீண்டும் ஒரு அற்புதமான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.